சேலம் மாவட்டம் நங்கவள்ளியைச் சேர்ந்த லட்சுமி நரசிம்ம சுவாமியோட தேர் திருவிழா தொடங்கிருச்சு. கிட்டத்தட்ட இந்த தேர் திருவிழா ஸ்டார்ட் ஆகி ஒன் வீக்கும் வந்து தேர் திருவிழா வந்து அமோகமாக நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு முதல் நாள் தேர் தொடங்குது. தொடங்கி தேர் வந்து மேச்சேரி பிரிவில் வந்து இன்னைக்கு நிற்கும். நிறைய மக்கள் வந்திருந்தாங்க. ரொம்ப அழகான காட்சிகள் இருந்தது. ஒரு ஒரு தேரோட மூவிங்கும் இழுத்துக்கிட்டு இருந்து நம்ம மக்கள் கொண்டாடிக்கிட்டு கொண்டுகிட்டு போனாங்க. இந்த ஒரு மக்கள் கூட்டத்தை பார்க்கும்போது ரொம்ப அழகாகவும் இருந்தது. நங் சேலம் மாவட்டத்துலேருந்து இந்த வீடியோ யார் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ, நங்கவள்ளிக்கு நீங்கள் வந்திருந்தீங்கன்னா வந்திருந்த எந்த மாதம் வந்திருந்தீங்க, எப்போ வந்திருந்தீங்க கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி தேர் திருவிழாவை யார் யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க, யார் யாரெல்லாம் எந்தெந்த ஊரில் இருக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். இன்றைக்கி முதல் நாள் தொடங்கியிருக்கு. நாளைக்கு வந்து இங்கேருந்து மேச்சேரி பிரிவுலேருந்து கரெக்டாக மேட்டூர் பிரிவுக்கு போயிடும். அடுத்த நாள் மேட்டூர் பிரிவுலேருந்து அடுத்தடுத்த நாட்களுக்கு சுற்றிக்கிட்டு ஊர்வலம் வந்துக்கிட்டே இருக்கும் தேர். இந்த நாலஞ்சு நாளும் வந்து பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் நங்கவள்ளியில் வந்து பாருங்கள். அமோகமாக இருக்கும். மக்களோட கூட்டத்தை பார்க்கவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மறக்காமல் நங்கவள்ளியில் இருக்கும் சேலம் மாவட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாம் இந்த பேஜையும் சரி இந்த சேனலையும் சரி மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.